வணக்கம். ஐப்பசி மாதம் ஐந்தாம் திகதி உலக ஆசிரியர் தினமாகும். ஐப்பசி மாதம் ஆறாம் திகதி எமது தாயகத்திலே ஆசிரியர் தினமானது மிக சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. என்னதான் வறுமைகள் வந்தாலும் நாங்கள் கல்வியை கற்க வேண்டும் என்று சொல்லி ஔவையார் சொல்கின்றார். கல்வியானது ஒருவனது வாழ்க்கைக்கு இன்றியமையாதது, வாழ்வினை சிறப்பிக்கின்றது. கல்வியினால் தான் நிரந்தரமான மாற்றங்களை ஏற்படுத்த முடியும். அவ்வாறான கல்வியை தந்து கொண்டிருப்பவர்கள் நம் ஆசிரியர்கள். ஆசிரியர்கள் கதவை திறப்பார்கள், நீங்கள் தான் உள்ளே நுழைய வேண்டும் என்று சொல்லி ஒரு சீன பழமொழி சொல்கின்றது. அவ்வாறான ஆசிரியர்கள் அனைவருக்கும் ஆசிரியர் தின நல் வாழ்த்துக்களும் நன்றிகளும். ஒரு தேசம் ஊழல் இல்லாமலும் அறிவாளிகளின் தேசமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் மூன்று பேரால் மட்டும்தான் அதற்குரிய மாற்றங்களை ஏற்படுத்த முடியும். அவர்கள் தாய், தந்தை, ஆசிரியர் என்று சொல்லி ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள் சொல்கின்றார்கள். ஒரு சமுதாயத்தின் எழுச்சியும் வீழ்ச்சியும் ஒரு ஆசிரியர் கைகளில் தான் தங்கி இருக்கின்றது. ஆசிரியர் ஒருவர் நினைத்தால் ஒரு நாட்டின் தலை விதியை மாற்றி அமைக்க முடியும். தீய குணங்களை மாற்றி நல்ல ஒழுக்கங்களை மாணவர் மனதிலே ஏற்படுத்தி அறிவினூடாக வழிப்படுத்தி செல்பவர் தான் ஆசிரியர். அதனால் தான் ஆசிரியரை ஆசு இதியர் என்பர். அதாவது குற்றங்கள் மாசுக்களை களைபவர் என்று பொருள் கொள்ளப்படுகின்றது. ஒரு நல்ல ஆசிரியர் தம் வாழ்நாளிலே சில சமயங்களில் குற்றவாளிகளை ஒரு திடமான குடிமகனாக மாற்றலாம் என்று சொல்லி அறிஞர் பிலிப் வைலி என்பவர் சொல்கின்றார். ஆசிரியர் வேர் போன்றவர், மாணவர் பூக்கள் போன்றவர். வேரின் வலிமையை பொறுத்துத்தான் அந்த பூக்களின் வசீகரம் அமையும். ஆசிரியரின் வேர் திடமானதாகவும் உறுதியாகவும் ஆழமானதாகவும் இருந்தால் மட்டும்தான் மாணவன் என்கின்ற அந்த பூ மிகவும் அழகாகவும் வசீகரமாகவும் செழுமையாகவும் காணப்படும். ஒரு வைத்தியர் தன்னிடம் வரும் நோயாளிகள் நன்றாக வாழ வேண்டும் என்று உழைத்துக் கொண்டிருக்கின்றார். ஒரு கட்டிடக் கலைஞர் இந்த கட்டிடங்கள் உறுதியாக திடமாக இருக்க வேண்டும் என்று உழைத்துக் கொண்டிருக்கின்றார். ஒரு ஐடியில் வேலை செய்பவன் தொழில்நுட்பவியலாளர் புது புதிதாக கண்டுபிடித்து தன் தொழிலிலே முன்னேற்றத்தை கண்டு கொண்டிருக்கின்றார். ஆனால் ஆசிரியர் மட்டும்தான் இந்த சமூகம், இந்த நாடு சிறப்பாக வாழ வேண்டும் என்று சேவை ஆற்றி கொண்டிருக்கின்றார்கள். இதனால் தான் ஆசிரியர் தொழில் என்று சொல்லாமல் ஆசிரியர் பணி என்று நாங்கள் சொல்கின்றோம். வக்கத்தவன் வாத்தியார் என்ற ஒரு பழமொழி இருக்கின்றது. அதன் கருத்தினை நாங்கள் தவறாக புரிந்து கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே வாக்கு கற்றவன் வாத்தியார், எது வாக்கு என்று புரிந்து கொண்டவன் வாத்தியார் என்று அதன் பொருள் சொல்லப்படுகின்றது. ஒரு சாதாரண ஆசிரியர் கூறுவார், ஒரு நல்ல ஆசிரியர் விளக்குவார், உயர்ந்த ஆசிரியர் நிரூபிப்பார். ஒவ்வொரு சாதனை புரிந்த ஒவ்வொரு மாணவரின் பின்னாலும் ஒவ்வொரு ஆசிரியரின் பணி ஒரு மகத்தானது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு முப்பதாம் தேதி ஜனவரி மாதம் சி வி ராமன் என்கின்ற அறிவியல் அறிஞருக்கு பாரத ரத்னா விருது கொடுப்பதற்காக அரசாங்கம் அழைக்கின்றது. அவர் அதற்கு பதில் போடுகின்றார். இந்த திகதியில் என்னால் வர முடியாது, என்னை அழைத்தமைக்கு நன்றி. என்று சொன்னால் என்னிடம் படிக்கின்ற ஐந்து மாணவர்கள் என்னிடம் ஆய்வு செய்கின்றார்கள். அவர்கள் இந்த ஆய்வு கட்டுரையை சமர்ப்பிக்கின்ற அந்த நாள் ஜனவரி முப்பதாம் தேதி, ஆதலால் என்னால் வர முடியாது, என்னை அழைத்தமைக்கு நன்றி என்று சொல்லி கடிதம் போடுகின்றார் அரசாங்கத்திற்கு. பின் அவரின் காரணத்தை புரிந்து கொண்ட அரசாங்கம் அந்த திகதியை மாற்றி பிறகு விருது கொடுத்ததாக அந்த செய்திகள் சொல்கின்றன. இவ்வாறுதான் உண்மையான ஒரு நல்ல ஆசிரியர் தம் மாணவரின் எதிர்கால வாழ்வுக்காக தங்களை அர்ப்பணித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நான் பெர்னார்ட் ஷோ சொல்கின்றார், ஒரு நல்ல ஆசிரியர் இறைவனிடமிருந்து பெறப்பட்ட ஆயுளை ஒரு பொழுதுமே முழுமையாக வாழ்வதில்லை என்று சொல்கின்றார். தான் பெற்ற பிள்ளையை விட தான் கல்வி கற்பித்த பிள்ளை கல்வியிலே சிறந்து வளர்ச்சி பெற்று கொண்டு வரும்பொழுது அதை பார்த்து பெருமைப்பட்டு மகிழ்வடைவது ஆசிரியர் மட்டும்தான். மாற்றான் பிள்ளையை என் பிள்ளை என்று சொல்லி மார்பு தட்டி பெருமை பேசிக்கொள்ளும் ஒரு நபரும் ஆசிரியர் மட்டும்தான். தன் குழந்தையை விட மாற்றான் குழந்தையை எப்படி வளர்ப்பது என்று அறிந்து வைத்திருப்பவர் ஆசிரியர் தான் என்று சொல்லி அறிஞர் ஜூலியன் டி பால்கெர்னே சொல்கின்றார். ஒரு சிறு கதை ஒன்று. எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு ஜப்பானில் இராணுவ ஆட்சி நடைபெற்றது. இராணுவ உடை அணிந்த அந்த கிராமங்களை கொள்ளையர்கள் கொள்ளையிடுவது வழக்கமாக இருந்து வந்திருக்கின்றது. ஒரு முறை ஒரு ஊரிலே ஒரு பெண் இரண்டு பிள்ளைகளுக்கு உணவு ஊட்டி கொண்டிருக்கின்றாள். தூரத்து கொள்ளையர்கள் வருகின்ற அந்த குதிரைகளின் சத்தம் கேட்கின்றது. உடனே பிள்ளைகளை தூக்கி கொண்டு ஓடுவதற்கு முயற்சிக்கின்றாள். ஆனால் அவளால் முடியவில்லை. இரண்டு பிள்ளைகளையும் காப்பாற்றுவதற்கு முடியவில்லை. இரண்டு பிள்ளைகளையும் முகத்தை பார்க்கின்றாள். ஒரு குழந்தையை இருத்திவிட்டு ஒரு குழந்தையுடன் தப்பித்து ஒளித்துக் கொள்கின்றாள். கொள்ளையர்கள் வருகின்றார்கள். அந்த குழந்தையின் தலையை வெட்டுகின்றார்கள். அந்த குதிரை குளம்புகளால் அந்த குழந்தை சின்ன பின்னமாக இறந்து போகின்றது. கொள்ளையர்கள் போய்விடுகின்றார்கள். அந்த பெண் கதறிக்கொண்டு ஓடி வருகின்றாள். அயலவர்களும் வந்து விடுகின்றார்கள். அதில் ஒரு பெரியவர் கேட்கிறார், என்ன மணி ஒரு தாயா ஏன் இந்த பிள்ளையை மட்டும் விட்டுட்டு ஓடினாய் என்று சொல்லி கேட்கின்றார். அதுக்கு அந்த பெண் சொல்லுகின்றாள், பெரியவரே, நான் இரண்டு பேருக்கும் உணவு ஊட்டும் பொழுது கொள்ளையர்கள் வந்து விட்டார்கள். என்னால் இரண்டு பிள்ளைகளையும் காப்பாற்ற முடியவில்லை. நான் விட்டு சென்றது எனது மகள், நான் காப்பாற்றியது எனது மாணவி. என்னிடம் நம்பித்தான் இந்த பெற்றோர்கள் இந்த பிள்ளையிடம் ஒப்படைத்து விட்டு சென்றிருக்கின்றார்கள். அடிப்படையில் நான் ஒரு ஆசிரியை என்று சொல்லி பெருமிதமாக சொன்னாளாம். உண்மைதான். தன் பிள்ளையை விட தன்னிடம் படிக்கும் மாணவர்களின் நலனுக்காகவும் எதிர்காலத்துக்காகவும் அரும்பாடுபடுபவர் தான் இந்த ஆசிரியர்கள். அவர்களை நாங்கள் என்றுமே போற்றி வணங்க வேண்டும். இறுதியாக கவிஞர் கண்ணதாசனின் பாடல் வரிகள்.
எழுத்தறிவித்தவன் இறைவனாகும், எண்ணும் எழுத்தும் கண்ணாகும். எழுத்தறிவித்தவன் இறைவனாகும், எண்ணும் எழுத்தும் கண்ணாகும். ஏடும் அறிவும் கூட இருந்தால் எல்லா நலனும் உண்டாகும். ஏடும் அறிவும் கூட இருந்தால் எல்லா நலனும் உண்டாகும். எழுத்தறிவித்தவன் இறைவனாவான். நன்றி, வணக்கம்.